அனைவருக்கும் வணக்கம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு எல்லாரும் விருப்பமாக கடைக்கு போய் குளிர்பானங்கள், ஐஸ்கிரீம், ஜூஸ், இளநீர், கரும்பு சாறுன்னு பணத்தை செலவு பண்ணி வாங்கி குடிப்போம். இதில் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. ஆனால் நம்ம சித்தர் அருள்மிகு ஸ்ரீ அகத்திய பெருமான் இந்த வெயில் காலத்துக்கு நம்மளை நாமே பாதுகாத்துக்க வீட்டிலேயே எளிமையாக தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வெயில் கால ஆரோக்கிய பானத்தை பற்றியும் அதோட அபரிமிதமான நன்மைகளை பற்றியும் அதுக்கு நிசிநீர் அப்படின்னு பேர் வச்சு பெருமையாக குறிப்பிட்டிருக்காரு. நிசிநீர் உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் அதோட மருத்துவ குணம் பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது. இந்த நிசிநீரோட மருத்துவ குணத்தை அருள்மிகு சித்தஸ்ரீ அகத்தியர் பாடல் ஆதாரத்தோட தெளிவாக சுருக்கமாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. நம்ம வீட்டில் மதியம் அல்லது இரவு நேரத்தில் மிச்சமாகிற அரிசி சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சு இரவு முழுக்க ஊற விட்டு மறுநாள் காலை உணவை அதை கரைச்சி குடிக்கிறத பழையது பழைய சாதம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பழைய சாதம் ஊறின தண்ணியை தெளிவிருத்து வடிக்கணும். அந்த தெளிவு தண்ணிக்கு நம்ம சித்தர் பெருமக்கள் வச்ச பேரு தான் நிசி நீர் அல்லது நீராகாரம். இதை கிராமங்களில் நீச்ச தண்ணி, புளிச்ச தண்ணின்னு பல பெயர்களில் சொல்லுவாங்க. முக்கியமான குறிப்பு, இந்த தண்ணி குறைஞ்சது 10 மணி நேரமாவது சாதத்தில் ஊறி இருக்கணும். இந்த நிசிநீர் அப்படிங்கிற நீராகார நீர் உடம்புக்கு ரொம்பவும் நல்லதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த நிசிநீருக்கு அபரிமிதமான மருத்துவ குணம் உண்டு. அதை இனி பார்க்கலாம். காலையில் படுக்கையை விட்டு எந்திரிச்ச உடனே தாகத்துக்கு இந்த நிசிநீர் அல்லது நீராகாரத்தில் கல்லுப்பு கலந்தோ கலக்காமலோ குடிங்க. காரணம், இந்த நிசிநீரில் உங்கள் குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிற ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படிங்கிற நுண் உயிர்களும் பல வகையான நுண்ணூட்ட சத்துக்களும் வைட்டமின்களும் தாது சத்துக்களும் அபரிமிதமாக நிறைஞ்சிருக்குது. இதெல்லாம் உங்கள் குடல் ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும். இதைத்தான் இறைவனின் சொரூபமான நம்ம சித்தர் பெருமக்களும் எளிய தமிழில் அழகாக இந்த செய்யுளில் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த நிசிநீர் தெளிவை குடிச்சா வாதம், பித்தம், கப தோஷ மாறுபாட்டால் அல்லது குற்றத்தால் உண்டான வறட்சியும் வெப்பமும் நீங்கும், ஆண்மையும் அழகும் உண்டாகும்னு இந்த செய்யுளில் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் விரிவாக சொல்லணும்னா பல வகையான சத்துக்கள் நிறைந்த இந்த நிசிநீர் அல்லது நீராகார நீரை காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா வெயில் காலத்தில் நம்ம உடம்புல ஏற்படுற நீர்ச்சத்து இழப்பையும் தாது உப்புக்களோட குறைபாட்டையும் ஈடு செய்யும். இதனால தசை இறுக்கம், பலவீனம் அப்படிங்கிற மசில் கிராம்பை தடுக்கலாம். முக்கியமாக டீஹைட்ரேஷன் அப்படிங்கிற நீர்ச்சத்து இழப்பையும் ஈடு செய்யலாம்.
பெரும்பாலும் வெயில் காலத்தில் பலருக்கும் மலச்சிக்கல் இருக்கும். இந்த நிசிநீர் அல்லது நீராகார நீர் ஒரு அற்புதமான மலமிளக்கியாக செயல்பட்டு மலச்சிக்கலை தடுக்கும், குணமாக்கும். முக்கியமான விஷயம், வெயில் காலத்தில் பலருக்கு ஏற்படுற தோல் வறட்சி, உடல் உஷ்ணம், களைப்பு, அசதி, சோர்வு, பலகீனம் இதை எல்லாத்தையும் குணமாக்கிற ஒரு அற்புதமான எனர்ஜி டானிக் தான் இந்த நிசிநீர் அப்படிங்கிற நீராகார நீர். காரணம், இதில் வைட்டமின் B6, B12 நிறைய இருக்குது. குடல் புண்ணால் அவதிப்படுறவங்களுக்கு இந்த நிசிநீர் அப்படிங்கிற நீராகார நீர் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றுல இந்த நிசிநீர் அப்படிங்கிற நீராகார நீரை குடித்தா குடல் புண், நெஞ்சு எரிச்சல், புளிச்ச ஏப்பம், அஜீரணம் குணமாகும். இதுக்கு காரணம் இதில் இருக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படிங்கிற நம்ம நண்பர்களான நுண்ணுயிர்கள் தான். நிசிநீர் அப்படிங்கிற நீராகார நீர் குடல் இயக்கத்தை சீராக்கும், மூலச்சூட்டை குறைக்கும், மலச்சிக்கலையும் குணமாக்கும். அதனால நிசிநீர் அப்படிங்கிற நீராகார நீரை தினமும் குடிச்சா மூலம் பௌத்திரத்தையும் தடுக்கும், குணமாக்கும். குழந்தைகளையும் இந்த நிசிநீர் அப்படிங்கிற நீராகார நீர் பாதுகாக்கும். அதாவது குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும், அவங்க சருமத்தை பாதுகாக்கும், அம்மை நோய், தொற்று நோய்களை தடுக்கும். மிக முக்கியமாக வேர்க்குரு, வேனல் கட்டிகளையும் வரவிடாமல் தடுக்கும். குறிப்பாக வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய சம்மர் டயரியா அப்படிங்கிற வயிற்றோட்ட பாதிப்புகளை தடுக்கும், குணமாக்கும். நிசிநீர் அப்படிங்கிற நீராகார நீர் குழந்தைகளோட மூளை நரம்பு செயல்பாட்டை தூண்டி புத்துணர்வாக்கும். குழந்தைகளும் இளைஞர்களும் இதை காலையில் வெறும் வயிற்றுல அவங்க உடம்புக்கு தகுந்தாப்புல ஒரு டம்ளர்லேருந்து 2 டம்ளர் அளவு தொடர்ந்து ஆயுஷ்க்கும் குடித்தாங்கன்னா அவங்களோட பாலின உறுப்புகள் பலப்படும், ஆண்மை பெண்மை பெருகும், முக்கியமாக இளமை தோற்றத்தை பாதுகாக்கும். கடைசியாக வயதானவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், இந்த நிசிநீர் அப்படிங்கிற நீராகார நீரில் எலும்பு மூட்டு சவ்வுகளுக்கு தேவையான புரதங்கள், சுண்ணாம்பு சத்து, இன்னும் பல வகையான தாதுக்களும் இருக்கிறதால மூட்டு வலியையும் இது குறைக்கும். அதனால மூட்டு வலி இருக்கிறவங்க மறக்காம தினமும் குடிங்க. இந்த நிசிநீர் அப்படிங்கிற நீராகார நீரில் இவ்வளவு நன்மைகள் இருக்கிறதால இதை தேவாமிர்தம் அப்படின்னே சொல்லலாம். நீங்களும் அவசியம் நிசிநீர் அப்படிங்கிற தேவாமிர்தத்தை தினமும் குடிங்க, ஆரோக்கியமாக இருங்க. கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டவங்க உங்கள் மருத்துவர்களோட ஆலோசனைப்படி இதை குடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை என்கரேஜ் பண்ண அவசியம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோவெல்லாம் பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.